வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயத்துக்கு உரம் கொடுத்து எப்படி பராமரிக்கிறோம் அப்படிங்கிறது இந்த பதிவோட ஃபுல்லாக வீடியோங்க. இந்த பதிவு ஃபுல்லாக பாருங்கள். பேக் சைடில் தெரிய வெங்காய காடு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் உரம் கொடுத்து இப்போ எப்படி வந்து உரம் போட்ட முறையில் வந்து நாங்கள் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து விளக்குறேங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. இதை பின்பற்றி பாருங்கள். நாங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணுறோங்க பாரம்பரியமாக. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நட போகிறதுக்கு முன்னாடி நம்ம புழுதி உழவு காலில் பார்த்தீங்கன்னா டிஏபி வந்து வீசி விட்ருவோங்க. அடுத்த முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உரம் சொல்லாங்க. முதல் வாரம் அடி உரம் கொடுத்தாலும் ரெண்டாவது உரம் கூட சொல்லாங்க. ரெண்டாவது உரம் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே இப்போ நானும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வெங்காயம் வந்து வெங்காய காட்டுக்கு உரம் போடுறோங்க. ரெண்டாவது உரம் பார்த்தீங்கன்னா டிஏபி ப்ளஸ் 20க்கு 20 அப்படிங்கிற உரத்தை வந்து ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 2 மூட்டை எடுத்துக்கலாங்க. இப்போ டிஏபி ஒரு மூட்டை எடுத்துட்டாங்க, 20க்கு 20 ஒரு மூட்டை எடுத்துட்டுங்க. ரெண்டையுமே நம்ம பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டு படுதால் கொட்டி தான் மிக்ஸ் பண்ணணுங்கிறது இல்லைங்க. நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி தான் எப்போ போடுவோம். ரெண்டு வாரத்துக்கு மிக்ஸ் பண்ணி போட்டால் தான் ரெண்டு வகையான சத்துக்கள் வந்து கிடைக்கிறப்போ வெங்காயத்துக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் பார்த்தீங்கன்னா நல்லா தண்டோக்கமாக வருங்க. நம்ம பயிர் எந்த அளவுக்கு தண்டோக்கமாக வருதோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நல்லாவே கட்டை உழுவு, நல்லா ஈல்டு வருங்க. பயிர் நல்லா முறையாக வந்துட்டா பார்த்தீங்கன்னா பேன் தாக்குதல் கூட கம்மியாகும். ஏன்னா வந்து நல்லா பயிர் பிடிக்காத பயிருக்கு நோவு எல்லாமே வருங்க. நல்ல முறையாக பயிர் வந்துட்டு ஒரு மருந்தே கம்மி அடித்தா போதுங்க. பேன் தாக்குதலே பார்த்தீங்கன்னா கம்மியாகுங்க. இது எப்படி கொட்டி கலக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவுமே பண்ணலைங்க. உரம் ஸ்ப்ரே பண்ணுற எடுத்து கையில் தான் வீசி விட்றோம். அது ஒரு பக்கெட், ஒரு 10 லிட்டர் பெயிண்ட் பக்கெட் எடுத்துக்கிட்டேங்க. அது 1 கிலோ, இது ஒரு கிலோ டப்பாவில் வந்து ரெண்டையும் மாற்றி மாற்றி கொட்டுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20க்கு 20 இது வந்து ஒயிட் கலரில் இருக்கிற 20க்கு 20ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே 20க்கு 20 மேலேயே வந்து நம்ம வந்து டிஏபி கொட்டுறோம். இது ஆட்டோமேட்டிக் கையில் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகிக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து காடுக்குள்ளே விதைக்க போகிறோங்க. உரம் விதைக்கிறத பார்த்தீங்கன்னா அளவான முறையில் கையில் எடுத்து ஒரு சோளம் போடுற மாதிரி வந்து விதைச்சுட்டா போதும். இது வந்து ஃபஸ்ட்டு கரைக்க வேண்டியது இல்லைங்க. நான் வந்து ரெண்டாவது உரம் வந்து 20 நாளில் போடலாம். இது வந்து கரைக்க வேண்டாங்க. கரைச்சா பார்த்தீங்கன்னா உடனடியாக போய் பயிர் வேரில் ஏறுறனால நம்ம வந்து பயிர் வந்து ஒவ்வொரு பயிர் வேர் அழுகல், நோய் தாக்குதல், உர சத்து அதிகம் போனால் பயிர் காஞ்சி போகிறது, இந்த ப்ராப்ளம்லாம் வருங்க. நம்ம வந்து வீசி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான சத்தை வந்து தேவைப்படுறப்ப மெதுவாக எடுத்துக்கோங்க. பயிரும் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வளர்ந்து ஒரு தரமான வெங்காயம் வந்து ஈல்டு எடுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 20 நாளில் பார்த்தீங்கன்னா டிஏபி 20க்கு 20 வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா உனி மூணாவது உரங்க. மூணாவது உரம் பார்த்தீங்கன்னா ஒரு 35 நாள் தான் உரம் போடுவோம். 35 40 நாள் ஏறி 15 நாளைக்கு எதுவும் தேவையில்லைங்க. 2 தண்ணி வாஞ்சது ஃபுல்லாக கரைங்க. மூணாவது உரம் பார்த்தீங்கன்னா டிஏபி ப்ளஸ் இன்னொன்று உரத்தை மிக்ஸ் பண்ணி தான் போடுவோங்க. 15க்கு 15 மிக்ஸ் பண்ணலாம், இல்லாட்டி மறுபடியும் டிஏபி ப்ளஸ் 20க்கு 20 மிக்ஸ் பண்ணி போடலாங்க. நம்ம ஃபாலோ பண்ணுறது அதுதானுங்க.
35வது நாளில் டு 40 நாளுக்குள்ளே டிஏபி ப்ளஸ் 20க்கு 20 மிக்ஸ் பண்ணி மறுபடியும் போட்டுருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 டு 55 58 நாளுக்குள்ளே நம்ம 15க்கு 15 கரைச்சா 5க்கு 15 பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காய் நல்லா ஊறுங்க. கலர் வர்றதுக்கு வந்து நல்லாவே ஒரு பொட்டாசியம் சத்து வந்து ஒரு எடுத்து நல்லா எடுத்து கொடுக்குங்க வெங்காயத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு 70 நாளில் பொட்டாசியம் ப்ளஸ் சல்பேட் ரெண்டு உரத்தையும் கரைச்சிட்டோம்னா அதோட ஃபினிஷுங்க. நான் சொல்கிறது 70 நாளுங்கிறத வந்து கோ 6க்கு வந்து 85 நாளில் பிடுங்கிரும், அதுக்கு வந்து கரெக்டுங்க. கோ 5க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 85 90 நாள் லாஸ்ட் வாரத்துக்கு ஃபினிஷ் பண்ணணும். ஏன்னா கோ 5ங்கிறது ஒரு 100 நாள் வெள்ளாமைங்க. கோ 6ங்கிறது அதிகபட்சமாக 90 நாள் வெள்ளாமைங்க. நாங்கள் அடுத்து உரம் போடுறப்போ.